மக்கள் மனதில் என்றும் வாழும் மக்கள் திலகம். உலகில் எத்தனையோ நடிகர்கள் நடிப்பதுண்டு, எண்ணற்ற விருதுகள் வாங்கி குவிப்பதுண்டு, மக்கள் மத்தியில் சிறந்த நடிகர்களாக திகழ்வதுண்டு. இவர்களுக்கு ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் உண்டு. சில நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்து விடலாம் என கனவு காண்பதுண்டு. ஆனால் கட்சி ஆரம்பித்த நடிகர் அனைவரும் மக்கள் தலைவராகி விடுவார்களா என்பதுதான் இங்கே கேள்வி. கட்சி ஆரம்பிப்பது அவரவர் விருப்பம். ஆனால் உலகத்தில் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து கடைசி வரை தலைவராக மக்கள் மனதில் தடம் பதித்தது என்பது ஒருவரை தவிர உலகில் வேறு யாரும் இல்லை. அந்த ஒருவர் ஏழைகளின் இதய தெய்வமாக, இயக்கத்தின் குல தெய்வமாக, வாரி வாரி வழங்கியதில் வள்ளலின் வடிவமாக வாழ்ந்தவர். மக்கள் நெஞ்சங்களில் நீங்காத இடத்தை பிடித்தவர். அவர் இறந்து 37 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை ஏழை எளிய மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் இறந்து விட்டதாக ஒருவரும் கருதுவதில்லை. அவர்தான் பொன்மனச் செம்மல், மக்கள் திலகம், புரட்சித் தலைவர் MGR அவர்கள். இவரும் நடிகர்தான், ஆனால் நாடாண்ட நடிகர். இவரும் தலைவர்தான், ஆனால் தன்னிகரற்ற தலைவர். பிழைப்பிற்காக நடிக்க வந்தார். பின்னாளில் பலர் பிழைக்க இவர் காரணமாக இருந்தார். இவரின் படங்களில்தான் திமுகவின் கொடி திரையில் முதல் முதலில் காட்டப்பட்டது. திராவிடத்தின் கொள்கை முழுவதுமாக பரப்பப்பட்டது. MGRஇன் கட்சியில்தான் அண்ணா இருக்கிறார் என்று சொல்லும் அளவிற்கு கட்சியை வளர்த்தார். கருப்பு சிவப்பு வண்ணம் என்பது திராவிடத்தின், தமிழகத்தின், தமிழரின் வண்ணமாக மாற்றி அமைக்கப்பட்டது. திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் நீக்கப்பட்ட பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அவரால் தோற்றுவிக்க முடிந்தது. அண்ணா வழியே என் கொள்கை என அவரால் கூற முடிந்தது. எந்த திமுக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு காரணமாக இருந்தாரோ அதே புரட்சித் தலைவர் உயிருடன் இருக்கும் வரை திமுகவை வெற்றி பெற வைக்க எவராலும் முடியவில்லை. தலைவர்கள் ஒன்றிணைத்து எல்லாம் தலைகீழாக நின்று பார்த்தபோதும் புரட்சித் தலைவரை வீழ்த்துவது என்பது நடக்கவே இல்லை. மக்களுடன் மக்களாக, மக்களுக்கான தலைவராக ஒன்றென கலந்துவிட்ட இதய தெய்வம் MGRஐ எவராலும் மக்களிடமிருந்து பிரிக்க முடியவில்லை என்றால் அதற்கெல்லாம் காரணமாக அமைந்தது அவரின் ஈகைதான். கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர். பசியோடு ஒருவரும் இருக்கக்கூடாது என்பதை நன்றாக உணர்ந்தவர். தமிழகத்தின் அனைத்து பள்ளிகளிலும் சத்துணவை தந்த சரித்திர நாயகன் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் மறைந்தாலும் மக்கள் மனதில் இன்று வரை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.